அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் எரிமலைகள் பற்றி அறிய இருக்கிறோம். அவை எப்படி உருவாகின்றன, அவற்றின் அறிவியல் என்ன மற்றும் அவை ஏற்படுத்தும் விளைவுகள் என்ன என்பதை விரிவாக பார்ப்போம். முதலில் எரிமலைகள் என்றால் என்ன என்று பார்ப்போம். எரிமலைகள் என்பவை புவியின் மேற்பரப்பில் உள்ள பிளவுகள். இதன் வழியாக பாறை, எரிவாயு மற்றும் சாம்பல் போன்றவை வெளியேறுகின்றன. எரிமலைகள் எப்படி உருவாகின்றன என்பதை பற்றி பார்ப்போம். இது புவித்தட்டுகளின் அசைவுகளுடன் நெருங்கிய தொடர்புடையது. புவித்தட்டுகள் ஒன்றோடு ஒன்று மோதும் அல்லது விலகிச் செல்லும் இடங்களில் எரிமலைகள் உருவாகின்றன. இந்த அசைவுகள் மேக்மாவை மேற்பரப்புக்கு தள்ளுகின்றன. மேக்மா என்பது புவியின் அடியில் உள்ள உருகிய பாறை. இது புவியின் தட்டுகள் விலகிச் செல்லும் இடங்களில் அல்லது ஒரு தட்டு மற்றொன்றின் அடியில் செல்லும் இடங்களில் உருவாகிறது. இப்போது எரிமலைகளின் பின்னால் உள்ள அறிவியலை பார்ப்போம். எரிமலைகள் எப்படி செயல்படுகின்றன என்பதை புரிந்து கொள்ள இது உதவும். புவிக்கு அடியில் மேக்மா அறைகள் உள்ளன. இந்த அறைகளில் மேக்மா சேகரமாகிறது. இந்த அறைகளிலிருந்து மேக்மா வெளியேற வென்ட்கள் எனப்படும் வழிகள் உள்ளன. மேக்மா அறையில் அழுத்தம் அதிகரிக்கும் போது அது எரிமலை வெடிப்பிற்கு வழிவகுக்கிறது. இந்த வெடிப்பின் போது லாவா, எரிவாயு மற்றும் சாம்பல் வெளியேறுகின்றன. எரிமலைகள் எப்படி லாவா மற்றும் மேக்மாவை வெளியேற்றுகின்றன என்பதை பற்றி பார்ப்போம். எரிமலை வெடிப்புகள் பல வகைகளில் நிகழலாம். எரிவாயு வெடிப்புகள், லாவா ஓட்டங்கள் மற்றும் பாய்ந்து வரும் சாம்பல் மேகங்கள். லாவாவில் சிலிக்கா, இரும்பு, மெக்னீசியம், கால்சியம் போன்ற பலவிதமான பொருட்கள் கலந்திருக்கும். இவற்றின் விகிதம் லாவாவின் ஓட்ட குணாதிசயங்களை தீர்மானிக்கிறது. எரிமலைகள் புதிய தீவுகளை எவ்வாறு உருவாக்குகின்றன என்பது ஒரு அற்புதமான இயற்கை நிகழ்வு. கடல் தளத்தில் எரிமலைகள் வெடிக்கும்போது லாவா குளிர்ந்து பாறையாக மாறுகிறது. இது படிப்படியாக உயர்ந்து புதிய நிலப்பரப்பை உருவாக்குகிறது. ஹவாய் மற்றும் ஜப்பான் போன்ற தீவுகள் எரிமலை செயல்பாடுகளால் உருவாக்கப்பட்டவை. இந்த தீவுகள் இன்றும் வளர்ந்து வருகின்றன. வரலாற்றில் நடந்த சில பயங்கர எரிமலை வெடிப்புகளைப் பற்றி இப்போது பார்க்கலாம். போஆ செவன்டி நைனாம் ஆண்டில் விசுவியஸ் எரிமலை வெடித்தபோது பொம்பை நகரம் முழுமையாக சாம்பலால் புதைக்கப்பட்டது. இது ஒரு பயங்கரமான வரலாற்று நிகழ்வு. எயிட்டீன் எயிட்டி த்ரீயாம் ஆண்டில் கிரகடோவா எரிமலை வெடித்தது. இது உலகளவில் பெரும் அழிவை ஏற்படுத்தியது. இந்த வெடிப்பு சுனாமியை உருவாக்கி பல தீவுகளை அழித்தது. எரிமலைகள், பூகம்பங்கள் மற்றும் சுனாமிகள் எவ்வாறு ஒன்றோடொன்று தொடர்புடையவை என்பதை பார்ப்போம். இந்த நிகழ்வுகள் பெரும்பாலும் புவித்தட்டுகளின் எல்லைகளில் நிகழ்கின்றன. பூகம்பங்கள் கடலடியில் ஏற்படும்போது அது சுனாமியை உருவாக்கலாம். எரிமலை வெடிப்புகளும் சுனாமியை தூண்டலாம். எரிமலை வெடிப்புகள் பூமியின் மேலோட்டில் ஏற்படும் அழுத்த மாற்றங்களை ஏற்படுத்தும். இது பூகம்பங்களையும் அதன் விளைவாக சுனாமியையும் தூண்டலாம். இவை அனைத்தும் புவியின் உள் செயல்பாடுகளால் ஒன்றோடொன்று தொடர்புடையவை. எரிமலைகள் புவியின் ஒரு அங்கம். அவை பயங்கரமானவை என்றாலும் புதிய நிலப்பரப்புகளை உருவாக்குவது போன்ற பல ஆக்கப்பூர்வமான விளைவுகளையும் கொண்டுள்ளன. நன்றி.
சுனாமி என்பது கடலில் ஏற்படும் ஒரு பெரிய அலை. இந்த வீடியோவில் சுனாமியின் அறிவியல், அது ஏற்படுத்தும் அழிவு மற்றும் அதை தடுக்கும் முறைகள் பற்றி பார்க்கலாம். சுனாமி என்றால் என்ன, அது எப்படி உருவாகிறது, அதன் வரையறை என்ன என்பதை முதலில் தெரிந்து கொள்வோம். சுனாமி என்பது கடலுக்கு அடியில் ஏற்படும் நிலநடுக்கம், எரிமலை வெடிப்பு அல்லது நிலச்சரிவு போன்ற காரணங்களால் உருவாகும் மிக பரந்த அலைகளின் தொடர். இப்போது சுனாமியின் அறிவியல் பற்றி ஆழமாக பார்ப்போம். கடலுக்கு அடியில் ஏற்படும் நிலநடுக்கங்கள் கடற்தளத்தை திடீரென மேலே அல்லது கீழே நகர்த்துவதன் மூலம் பெரிய அளவிலான நீரை இடப்பெயர்ச்சி செய்கின்றன. இதுவே சுனாமி அலைகளின் தோற்றுவாயாக அமைகிறது. இந்த அலைகள் ஆழமான கடலில் வேகமாக பரவுகின்றன. ஆனால் கடற்கரையை அடையும் போது அவற்றின் வேகம் குறைந்து உயரம் பன்மடங்கு அதிகரிக்கிறது. இதனால் அவை பெரும் அழிவை ஏற்படுத்துகின்றன. சுனாமியால் ஏற்பட்ட அழிவுகளை இப்போது காண்போம். டூ தௌசண்ட் ஃபோராம் ஆண்டு இந்திய பெருங்கடலில் ஏற்பட்ட சுனாமி மற்றும் டுவெண்ட்டி இலவனாம் ஆண்டு ஜப்பானில் ஏற்பட்ட சுனாமி ஆகியவை பெரும் உயிர் சேதத்தையும் பொருள் சேதத்தையும் ஏற்படுத்தின. சுனாமியால் ஏற்படும் மனித இழப்புகள், கட்டிடங்கள் மற்றும் உள்கட்டமைப்புகளின் அழிவு, விவசாய நிலங்களின் உப்புத்தன்மை மற்றும் பொருளாதார பாதிப்புகள் ஆகியவை ஈடு செய்ய முடியாதவை. மாங்க்ரோவ் காடுகள் சுனாமியால் ஏற்படும் அழிவுகளை குறைப்பதில் முக்கிய பங்கு வகிக்கின்றன. மாங்க்ரோவ் மரங்களின் அடர்த்தியான வேர்கள் சுனாமி அலைகளின் வேகத்தை குறைத்து அவற்றின் சக்தியை குறைக்க உதவுகின்றன. இது கடற்கரை பகுதிகளை பாதுகாக்கிறது. மாங்க்ரோவ் காடுகளை பாதுகாப்பதன் மூலம் எதிர்கால சுனாமி அச்சுறுத்தல்களிலிருந்து கடற்கரை சமூகங்களை பாதுகாக்க முடியும். இது சுற்றுச்சூழல் பாதுகாப்புக்கு மிகவும் முக்கியமானது. சுனாமியை எப்படி கணிக்க முடியும் என்பதை இப்போது பார்ப்போம். நிலநடுக்கங்களை கண்டறியும் சீஸ்மோகிராஃப்கள், கடலில் அலை அழுத்தத்தை அளவிடும் பவுய் பூய் அமைப்புகள் மற்றும் செயற்கைக்கோள் கண்காணிப்பு போன்ற கருவிகள் சுனாமியை கண்டறிய பயன்படுத்தப்படுகின்றன. இந்த கருவிகள் மூலம் பெறப்படும் தரவுகள் கணினி மாதிரிகள் மூலம் பகுப்பாய்வு செய்யப்பட்டு சுனாமியின் வேகம், திசை மற்றும் அதன் தாக்கம் கணிக்கப்படுகிறது. சுனாமி முன்னறிவிப்பு வரும்போது உடனடியாக உயரமான பகுதிகளுக்குச் செல்ல வேண்டும். கடற்கரைக்கு அருகில் இருப்பவர்கள் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். சுனாமி ஒரு சக்தி வாய்ந்த இயற்கை பேரழிவு. ஆனால் சரியான அறிவு, விழிப்புணர்வு மற்றும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளால் நாம் நம்மையும் நமது சமூகத்தையும் பாதுகாக்க முடியும். இந்த வீடியோ சுனாமி பற்றிய முக்கியமான தகவல்களை உங்களுக்கு வழங்கியிருக்கும் என்று நம்புகிறோம். நன்றி.